வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். இந்த வீடியோவில் இன்று நம்முடன் பேசப்போகிற விஷயம் மிக முக்கியமானது. இந்த மனித உடல் இது சாதாரணம் இல்லை. இது நமக்கு கடவுளால் அளிக்கப்பட்ட அருமையான கருவி. இதைத்தான் வள்ளலார் சொல்கிறார், தேகத்தை பொன் போல் பாதுகாக்க வேண்டும் என்று. ஆமாம், பலர் ஆன்மீகம் என்றால் உடலை ஒதுக்கிக் கொடுக்கணும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் கடவுளருள் வெளிப்பட இந்த உடலே தேவைப்படுகின்றது. உடலை இல்லாமல் ஆன்மா செயல்பட முடியாது. ஆன்மா தனக்கென தனியாக எதையும் செய்ய முடியாது. அது பல பிறவிகள் எடுத்து தனது பழவினைகளை துடைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த தூல தேகம், இந்த நில உடம்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் தவறும் நம்ம உயிரை தொடும். அந்த செயல்கள் சூக்கும உடலையும் பாதிக்கின்றன. நல்லது செய்தால் அது அந்த உடலை தூய்மையாக்கும். தீமையைச் செய்தால் அது அந்த உடலை மாசாக்கும். அதனால்தான் வள்ளலார் சொல்கிறார், உடலெடுத்த உயிர் கொண்ட இம்மானிட உடலை அருட்பெருஞ்சோதிக்கே ஒத்ததாக ஒளிரும் உடலாக்க வேண்டும் என. இதை கூர்ந்து பாருங்கள். ஒரு செம்பு வெப்பத்தில் சுத்தமாகிறது. அப்போதுதான் அது பொன்னாக மாற முடியும். அதேபோல் நம்முடைய உடலும் இன்ப துன்பங்களை அனுபவித்து தன்னையே தூய்மைப்படுத்திக் கொண்டு சுத்த தேகம், ஞான தேகம் என உயர வேண்டும். ஆனால் இது யாராலும் தற்காலிகமாக தவிர்க்க முடியாத பாதை. உடம்பின்றி நம்மை நாம் மேம்படுத்த முடியாது. தவறு செய்துவிட்டால் அதை பிழைத்துக் கொள்வதற்கு இதே உடம்புதான் தேவையான கருவி. அதனால் தான் நமக்கு கிடைத்த இந்த உடம்பே ஒரு பரிசு. அதை நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். உணவில், எண்ணங்களில், செயல்களில் இதில் ஒரு மறைந்த ஆசீர்வாதம் இருக்கிறது. நீங்கள் நல்லதைச் செய்தால் உடல் தானாகவே தூய்மையாக மாறும். அந்த தூய்மையான உடம்புதான் கடைசியில் ஞான தேகம் ஆகும். அந்த நிலை வந்தவுடன் மரணம் என்ற ஒன்றே இல்லை. வள்ளலார் சொல்கிறார், சாகாதவனே சன்மார்க்கி என்று. அந்த நிலையை அடைய இப்போதே நாமே தயார் செய்ய வேண்டும். அதாவது உடலை ஒதுக்கிவிடாதே, உடலை மாற்றிக்கொள். அதனால்தான் இந்த பயணம் அருமையானது. நாம் அனைவரும் இந்த தூல உடலை தூய்மையாக வளர்த்து அதன் மூலம் இறையருளுடன் இணைந்து மரணமில்லாத நிலையை அடைய வேண்டும். இது நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. இந்த உடம்பையே நமக்கே ஒரு சோதனையும் ஒரு வாய்ப்புமாக கொண்டு பொன்னாய் பாதுகாத்து இறைவனுடன் ஒன்றாகும் அந்த சாந்த நிலையை அடைவோமாக. இது பற்றிய தகவல்கள் எல்லாம் புரிந்து கொள்ளும் வகையில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புரியவில்லை என்றால் முந்தைய வீடியோவை பார்க்கவும். Please like and share. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.